ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான கோதுமை பிஸ்கட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் கோதுமை பிஸ்கட்டுக்கு தேவையான ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கிய நெய், அதாவது நல்லா நெய்யை சூடுபடுத்தி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம் இது கூடவே. அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக ரெண்டு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா சேர்க்குறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக நல்லா கொதிக்க வச்ச சூடான பால் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து பால் வந்து நம்ம நிறைய சேர்க்க வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம் பாலெல்லாம் சேர்த்து. இது வந்து நம்ம சப்பாத்தி மாவு எந்த பதத்துக்கு பிசைவோமோ அந்த பத பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதை அந்த சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரையணும். நீங்கள் பால் வேண்டாம் அப்படின்னா சூடான தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பச பதத்துக்கு நல்லா டைட்டாகவே நம்ம இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா டைட்டாகவே மாவை ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் என்ன சர்க்கரை கரைஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு இதை நல்லா தட்டிக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். அதே கோதுமை மாவு தான் நான் தூவிக்கிறேன். இப்போ இது எல்லா மாவையுமே நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவையுமே இதை வச்சு நல்லா அந்த மாதிரி நம்ம தட்டிக்கலாம். இப்போ இது மேலேயும் கொஞ்சம் மாவு நல்லா தூவிக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா சமமாக இதை உருட்டிக்கலாம்.
இப்போ நல்லா நம்ம மாவை தட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு கத்தி ஏதாவது ஒன்று வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம், இல்லை பெரிய பெரிய பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான் அதெல்லாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா எண்ணெய் சூடானதுக்கு பிறகு எடுத்து ஒன்று ஒன்றா அந்த மாதிரி போடுங்க. நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான கோதுமை பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ருசியாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே கோதுமையில் செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் ராகி மாவில் கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.